போயிரும் ஒன்பது மணி.
தெற்கு காடு வெட்டு.
இதுல வச்சு போடுதியா?
என்ன இருக்குல்ல, இங்க இருக்குல்ல, பிளக் தான் வேணும்.
அந்த பிளக் ஒர்க் ஆக மாட்டேங்குது, ரைட் சைடுல இருக்குது.
லைக் ஒர்க் ஆகாது. இதுலதான் இதுல வச்சு போடுமா?
ஆ
பிரச்சனை இல்ல, போடுமா.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஆ எடுத்தா எடுத்தா பிளக் தான்.
மண்டையதா மண்டை எங்க வச்சா ஜபா?
இல்ல போனே சார்ஜிங்
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கீழே உப்புருணி.
ஓடகர கேப்டன் கமிட்டிக்கு வாங்க.
அவ்வளவு பயமா இருந்தா வராத.
ஓடகர
ஓடகர கேப்டன் போ.
ஓலங்குளம் கேப்டன் வாங்க. ஓலங்குளம் கேப்டன் ஓடகர கேப்டன் வாங்க.
சரி இது இது எடுல.
ஓலங்குளம் கேப்டனும் ஓடகர கேப்டன் வாங்க சீக்கிரம்.
அங்க நிக்கணும்.
ஆ தம்பி தண்ணி கொண்டு போங்க. தம்பி தண்ணி கொண்டு போம்பா.
இல்ல இல்ல, எதை
ஓடகர கேப்டன் நான் பீட மாட்டேன் திருப்பி.
நீ போவாத, அங்க போய் கேவலப்படுத்தி விட்டாங்கன்னா
போங்கப்பா.
கேபிள் என்ன அப்புறாஜி
கேபிள் எங்க இருக்கு? அந்த தான் இருக்கு.
அதான் டக்குன்னு போட்டு தரோம்.
Toss win by toss Maruthakulam.
இல்ல உனக்கு தான், உனக்கே போட்டு தாங்க வா.
இதுல வச்சு போடு, பிரச்சனை.
Side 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 side.
Olangulam captain Odakara captain வாரீங்களா இல்லையா? உங்களுக்கு மேட்ச் போடணும்.
போட்டுரு.
சைடுல அடி வாங்கி
குடு குடு.
First raid Muthusamy brothers.
ஆடே காட்டுச்சா ஸ்னாப் போடும்.
இல்ல இல்ல கணக்கு தெரியாது சாவி எவனும் தூக்கிட்டு போக கூடாது.
ரெடி பாத்தியா?
ஏன் பாஸ்வேர்டு கார்டு அந்த தெரியுமா?
Muthusamy brothers அணி two point, bonus plus one.
corner
உங்களுக்கும் எங்களுக்கும் ஓடகரம் போன் அடிக்கான்னு நினைக்கிறேன்.
Maruthakulam அணியினர் ஒரு பாயிண்ட்.
அறுபத்தி ஒரு
எங்க போய்
அது யார் பாப்பா?
நான் அண்ணா இருக்கேன்.
அதை உருவாத இதை உருவா. கையிலே வச்சு உன் நம்பி தான் தரேன். போன பத்திரமா பாரு.
முத்துசாமி பிரதர்ஸ் ஒரு பாயிண்ட். முத்துசாமி பிரதர்ஸ் ஒரு பாயிண்ட்.
பால் தினேஷ்.
முத்துசாமி பிரதர்ஸ் அணி நான்கு நான்கு புள்ளிகள்,
ஆமா,
மருதகுளம் ஒரு புள்ளிகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு இல்லையா?
முத்துசாமி பிரதர்ஸ் அணி நான்கு.
முதலாம் பரிசு வழங்குபவர் டாக்டர் எஸ் பால்ராஜ், மாவட்ட பொருளாளர், திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ். இரண்டாம் பரிசு ரூபாய் பதினஞ்சு வழங்குபவர் கே செல்வ கருணாநிதி, திமுக களக்காடு வடக்கு ஒன்றிய செயலாளர். இரண்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குபவர் T Jenis, T S construction, Ulagankulam. மூன்றாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர் திரவிய மோகன், உலகன்குளம் பஞ்சாயத்து தலைவர். மூன்றாம் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குபவர் Sellathurai, P T L bricks mall, Pulavan Kudiyiruppu.
போதாது போதாது போதாது, ஒரு பிரச்சனை இல்ல, சேஃபா இருக்கு.
நான்காம் பரிசு ரூபாய் எட்டாயிரம் வழங்குபவர் முத்துக்குட்டி, வெச்சி சமையல், கீழ உப்புரணி.
அதான் பிரச்சனை இல்ல, அங்க இருந்தா தானே பிரச்சனை.
நான்காம் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குபவர் அஜித் ஸ்மைலி, நெடுவிளை.
பிரச்சனை இல்ல.
ஐந்தாம் பரிசு ரூபாய் ஆறாயிரம் வழங்குபவர் எம் பிரப்சிங், ரூபி ஸ்டோர், வடக்கு இருக்கலைப்பட்டி. ஐந்தாம் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குபவர் ஞானராஜ், பில்டிங் கான்ட்ராக்டர், உலகன்குளம். ஆறாம் பரிசு ரூபாய் மூவாயிரம் வழங்குபவர் செல்வம் அண்ட் மோகன், அண்ணாச்சி restaurant, வடக்கு இருக்கலைப்பட்டி.
Third raid, third raid.
ஆறாம் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குபவர் செல்வம் அண்ட் மோகன், அண்ணாச்சி ரெஸ்டாரண்ட், வடக்கு வடக்கு இருக்கலைப்பட்டி.
Out out out.
ஏழாம் பரிசு ரூபாய் மூவாயிரம் வழங்குபவர் Livi, Emerald mobile, Samanankulam.
Third raid, third raid.
ஏழாம் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குபவர் யானோக்கு, இடையன்குளம். எட்டாம் பரிசு ரூபாய் மூவாயிரம் வழங்குபவர் டி பால் தினேஷ், வடக்கு இருக்கலைப்பட்டி. எட்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குபவர் எஸ் டேவிட், சென்னை. எட்டாம் பரிசு ரூபாய் மூவாயிரம் வழங்குபவர் டி பால் தினேஷ்.
Time out.
இன்னும் பணம் இங்க வரல, இன்னும் கொடுக்கணும்.
Four. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், வெயிட் வெயிட். முத்துசாமி பிரதர்ஸ் ஐந்து, மருதகுளம் மூன்று புள்ளிகள்.
பால் தினேஷ் அவர்கள் இங்க வரவும். டி பால் தினேஷ் அவர்கள் கமிட்டிக்கு வரவும்.
ஏ பாயிண்ட் சொல்லிட்டு போது கொஞ்சம் பேசாத, ஒரே நிமிஷம்.
பால் தினேஷ்.
முத்துசாமி பிரதர்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் மருதகுளம் மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
ஐந்து. சரி சொல்லுங்க. அடுத்து கீழே உப்புரணி தெற்கு காடுவெட்டி தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முத்துசாமி பிரதர்ஸ் அணி ஐந்து புள்ளிகள், மருதகுளம் மூன்று. Bonus point Muthusamy brothers.
அந்த அண்ணன் எங்க காலேஜ் தான்.
முத்துசாமி பிரதர்ஸ் ஏழு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் மருதகுளம் மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. ஸ்டாலின்
சூரியன் கட்சி ஏகோ தாத்தாவுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நல்லா உறங்கிட்டு வர பெரிய பிளேயர், கபடி பிளேயரு.
கொஞ்சம் தள்ளி வாங்க, பின்னாடி பின்னாடி வாங்க. இது பார்ப்பாங்க, இந்த பாயிண்ட பார்ப்பாங்க. செகண்ட. ஆ,
முத்துசாமி பிரதர்ஸ் எட்டு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் மருதகுளம் மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
அடுத்து கீழ உப்பூரணி, தெற்கு காடுவெட்டி இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கீழ உப்பூரணி, தெற்கு காடுவெட்டி. சைட் Change.
Side change.
Point சொல்லு. காட்டு. முத்துசாமி பிரதர்ஸ் அணி எட்டு புள்ளிகள், மருதகுளம் மூன்று புள்ளிகள். கீழ உப்பூரணி, தெற்கு காடுவெட்டி. இந்த அணிக்கு அப்புறம் எதுப்பா? ஆகஸ்ட்.
வடக்கேற்கிளைப்பட்டி பிள்ளைக்குளம்
வடக்கு ஏயா, பியா, சியா?
சி. வடக்கேற்கிளைப்பட்டி சி.
சி.
நான் கை கட்டுவேன் தெரியுதா அண்ணா? ஏல அப்புறம் தாமஸ் நான் போவியான் சஜு கூட்டம்
எதுக்கா
ஏல ஏக்குங்க ஏக்குங்க தான்
ஸ்பீக்கர்ல போடாத, இறையும் எதுக்குன்னு கேளு.
அது கொஞ்சம் அவசரமா போவியான் கேட்டுச்சா? கொஞ்சம் அவசரமா போனேன்
என்ன அவசரமா?
இரண்டு
தெரியல. வேலை ஏறு வருவான்.
மருதகுளம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளை தட்டி சென்று விட்டார்.
சரி அப்படி என்ன ஆச்சுன்னு கேட்டுவானே.
ஆ என்ன சொல்றது?
முத்துசாமி பிரதர்ஸ் அணி எட்டு புள்ளிகளும் மருதகுளம் அணியினர் ஐந்து புள்ளிகளும்.
சாரி.
மருதகுளம் ஐந்து புள்ளிகள், முத்துசாமி பிரதர்ஸ் பத்து புள்ளிகள். பத்து ஐந்து. பத்து புள்ளிகளுடன் முன்னிலை வகிக்கிறார் முத்துசாமி பிரதர்ஸ். மருதகுளம் ஐந்து. அடுத்து கீழ உப்புரணி தெற்கு காடுவெட்டி அணியினர் உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பாயிண்ட் மருதகுளம், ஒரு பாயிண்ட். அடுத்து கீழ உப்புரணி தெற்கு காடுவெட்டி.
சாம் கேஸ்ட்ரோ.
தெற்கு காடுவெட்டி கீழ உப்புரணி.
மருதகுளம் எட்டு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும்
சொல்லு. அப்படியா? சரி. என்ன?
ஆ முத்துசாமி பிரதர்ஸ் அணி பத்து, முத்துசாமி பிரதர்ஸ் பதினொன்னு.
சரி, டப்புன்னு வந்துரு.
முத்துசாமி பிரதர்ஸ் அணி
கொட்டியாரம்.
two point Muthusamy brothers. Last மூன்று நிமிடங்கள்.
என்ன விஷயமா?
முத்துசாமி பிரதர்ஸ் அணி பதிமூணு புள்ளிகளும் மருதகுளம் அணி பதினான்கு. ஆமா, ஆ மூணு பாயிண்ட் முத்துசாமி பிரதர்ஸ். பதினேழா?
சும்மா மாட்டிருக்கேன்.
Technical point.
கொட்டியாரம்.
ஆமா ஆமா.
போட்டியா?
முத்துசாமி பிரதர்ஸ் அணி பதினெட்டு புள்ளிகளும் மருதகுளம் அணி ஏழு புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
வேலு டெக்னிக்கல் யாரு அவனுக்கு கொடுத்தான்ல போட்டியா?
அடுத்து தெற்கு காடுவெட்டி கீழ உப்புருணி இரு அணி வீரர்களும் உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
எப்போ இப்பமா
இரண்டு நிமிடங்கள் மட்டும்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
இது போட்டியா?
Last two minutes of play.
கீழ உப்புருணி தெற்கு காடுவெட்டி ரெடியா இருங்க.
கீழ உப்புருணி தெற்கு காடுவெட்டி.
ஆடுகளம் பக்கம் வந்துருங்க. கீழ உப்புருணி தெற்கு காடுவெட்டி.
அடுத்து வடகிழக்குப்பட்டி சி பிள்ளைக்குளம் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கீழ உப்புருணி தெற்கு காடுவெட்டி நீங்க முடிஞ்சு வெளியில வரோம், நீங்க உள்ள வந்துருங்க. Two point Muthusamy brothers. Last one minute, ஒரு நிமிடங்கள் மட்டும். மருதகுளம் ஒரு பாயிண்ட். கீழ உப்புருணி வந்துட்டீங்களா பக்கத்துல? கீழ உப்புருணி தெற்கு காடுவெட்டி. கீழ உப்புருணி தெற்கு காடுவெட்டி. Super super. Muthusamy brothers அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வலி கட் பண்ணு.
இருபத்தி மூன்று புள்ளிகள்.